அனைவருக்கும் வணக்கம். வழக்கறிஞர் சீனிராஜ், தலைவர், பாண்டியனார் மக்கள் இயக்கம். இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று சொல்லக்கூடிய vck கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டும் அதை அவர் எப்படி அணுகுகிறார் என்பதை பற்றி தான் இங்கே நம்ம பேச போகிறோம். கடந்த 7ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசிகாவின் சார்பில் நடத்தப்பட்ட கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்து நிகழ்ச்சி முடிந்த பிறகு அங்கிருந்து கிளம்பும்போது ஒரு பைக்கில் வந்த ஒரு நபருக்கும் திருமாவளவன் அவர்கள் வந்த காருக்கும் இடையே ஒரு சின்ன ஒரு மோதல் ஏற்பட்டதாக ஒரு பெரிய ஒரு இஷ்யூ தமிழகம் எங்கும் கடந்த ஒரு வாரமாக பேசப்பட்டு வருகிறது. இது ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் கூட சொல்ல முடியாது. இடிச்சாங்களா இடிக்கலையாங்கிறதே ஒரு விவாத பொருளாக இருக்கும் பட்சத்தில் வந்து அந்த இடத்துல அந்த டூ வீலரில் வந்த ராஜீவ்காந்தி என்பவரை வந்து விசிகாவின் சார்பாக அவர் ஆதரவாளர்கள் எல்லாமே தாக்கிடுறாங்க. அவரை அடித்து ஓடுறாரு, பார் கவுன்சிலில் ஓடுறாங்க, வண்டியெல்லாம் தூக்கி ரோட்டில் போடுறாங்க. இதில் வந்து நம்ம காணொலியிலே பார்க்க முடியுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இது ஒரு விமர்சனமாக மாறுது. எல்லாருமே தலைவர்களும் அதை வந்து கண்டிக்கும் விதமாக சொல்கிறாங்க, திருமா இருந்ததை தடுக்க தவறிட்டாருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சில இடத்துல திருமாவளவன் அவர்கள் வந்து அதை வந்து அந்த என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. சில ஊடகங்களில் பார்த்தோம் அப்படின்னா, இல்லை அவன் வந்து முறைச்சதுனால 4 தட்டு தட்டணும் அப்படிங்கிற மாதிரி இதை நியாயப்படுத்தும் விதமாகவும் பேசுகிறாங்க. இதில் எதை எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறது தெரியல. சரி, ஒருவேளை நியாயப்படுத்தும் விதமாக நீங்கள் அதை முறைச்சனால அடித்தோன்னு சொல்லி சொன்னீங்கன்னா இது ஒரு அஃபென்சிவ் ஸ்டேட்மெண்ட்டு, நீங்களே ஒத்துக்கிறீங்க. அப்போது அந்த அடித்ததுக்கு உண்டான அந்த நாலஞ்சு நபர்கள் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். திருமாவுக்கு தெரியாது. சரி, அப்போ அந்த 4-5 நபர்கள் மீது ஏன் காவல்துறை வழக்கு பதிவு செய்யவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு பக்கம் இருக்குது. இப்போ இன்னொரு பக்கம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு அப்படின்னா அதை வந்து முடிக்கிறதுக்கு உண்டான இடத்துல திரும்ப வந்து முயற்சி பண்ணியிருக்கிறணும். இப்போ கடந்த 2 நாட்களாக பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு நாள் ஃபுல்லாக vck சார்ந்த வழக்கறிஞர்களும், மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா பாமக பிஜேபியை சார்ந்த வழக்கறிஞர்களாக நிறைய பேர் வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு பெரிய ஒரு போர்க்களம் மாதிரி அந்த இடத்துல வந்து நிறையா அகைன் அண்ட் அகைன் நிறைய இஷ்யூஸ் வந்து போய்கிட்டே இருக்குது. இதை முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொறுப்பு தலைவர் திருமா அவர்களுக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, சமத்துவமும் சமூக நீதியும் ஜாதி ஒழிப்பும் பேசக்கூடிய ஒரு இயக்கத்துக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் மென்மேலும் ஒரு பிரச்சனை வரக்கூடாதுங்கிறத தடுக்கணுங்கிறதுலையும் அவர் வந்து முனைப்போடு செயல்படணும். அது வந்து அவர்களோட இயக்கத்துக்கும் சரி, அவர் இதுவரைக்கும் சேர்த்து வச்ச நற்பெயரை வந்து கெடுக்காமல் இருக்கிறதுக்கு உதவும் நான் நம்புகிறேன். பொதுவாக ஒரு தொகுதியில் நின்று அவர் ஜெயிச்சிருக்கிறாரு, தனி தொகுதியாக இருந்தாலும் கூட அனைத்து சமுதாய மக்களின் வாக்குகளை பெற்று தான் அவர் ஜெயிச்சிருக்கிறாரு. ஏதோ ஒரு அசம்பாவிதம் அந்த இடத்துல நடந்துருச்சு. முதல்ல வந்து அவர் பேசும்போது எனக்கு தெரியாதுன்னு சொன்னார். அதை வந்து அவர் வந்து கண்டினியூ பண்ணி சரி நடந்துருச்சு, இந்த பிரச்சனையை விடுங்கிற மாதிரி அவர் கடந்து போயிருக்கலாம். இருந்தாலும் சில மேடைகள் பேசும்போது வந்து அடித்தது சரிதான் நியாயப்படுத்துகிறாங்க. அதனால் மற்ற சமுதாயத்தை